வணக்கம். வெப்துனியா செய்திகள். ஜெயலலிதா எழுந்து வந்தால் பல பேர் உள்ளே செல்வார்கள், துரைமுருகன் பேட்டி. அரசியலில் திடீர் திருப்பம், அதிமுகவுக்கு பாஜக ஆதரவு. கௌதமிக்கு அடைக்கலம் கொடுத்த பாஜக விரைவில் தலைவராக வாய்ப்பு. என் வாழ்க்கை முடிந்து விட்டதாக நினைக்கிறேன், சாய்னா நெய்வால் உருக்கம். விரிவான செய்திகள். தமிழக முதல்வர் ஜெயலலிதா உடல் நலக்குறைவால் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் மீண்டு எழுந்து வந்தால் பல பேர் உள்ளே செல்வார்கள் என திமுக துணை பொதுச் செயலாளர் துரைமுருகன் சூசகமாக கூறியுள்ளார். தர்மபுரி திமுக மாவட்ட செயலாளர் எம் எல் ஏ தடங்கம் சுப்பிரமணி இல்ல திருமண விழாவில் பேசிய துரைமுருகன், ஜெயலலிதாவின் கைரேகை அவருக்கே தெரியாமல் அவருடைய பல சொத்துக்களுக்கு உருட்டப்படுகிறது என கூறி பரபரப்பை ஏற்படுத்தினார். தொடர்ந்து பேசிய அவர், ஜெயலலிதா எழுந்து வந்தால் யார் யார் உள்ளே செல்வார்கள் என்பது தெரியும் என சூசகமாக கூறினார். நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதிக்கு நடைபெறும் இடைத்தேர்தலில் திடீரென அதிமுக வேட்பாளர் ஓம் சக்தி சேகருக்கு பாஜக ஆதரவு தெரிவித்துள்ளது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதி இடைத்தேர்தலில் முதலமைச்சர் நாராயணசாமி காங்கிரஸ் சார்பில் போட்டியிடுகிறார். நெல்லித்தோப்பு தொகுதியில் என் ஆர் காங்கிரசுடன் இணைந்து போட்டியிட பாஜக பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. ஆனால் என் ஆர் காங்கிரஸ் தலைவர் ரங்கசாமி திடீரென அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்தார். தற்போது பாஜகவும் அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. முதல்வரும் நெல்லித்தோப்பு தொகுதி காங்கிரஸ் வேட்பாளருமான நாராயணசாமியை தோற்கடிக்கவே இந்த முடிவை தாங்கள் எடுத்திருப்பதாக பாஜக தரப்பில் கூறப்படுகிறது. Kamal hasan ஐ பிரிவதாக கௌதமி அறிவிப்பதற்கு சில நாட்களுக்கு முன்னர் அவர் பிரதமர் Modi யை போய் சந்தித்தார். தற்போது கமலை விட்டு பிரிந்த பின்னர் கௌதமி பிரதமர் Modi யை சந்தித்து தன்னை பாஜகவில் இணைத்துக் கொள்வதாக கூறியதாக கூறப்படுகிறது. முன்னதாக கௌதமி திருமணமான போது அவர் பாஜகவில் இணைந்து பணியாற்றி இருந்தார். பின்னர் கமலுடன் சேர்ந்து வாழ ஆரம்பித்ததும் கட்சி செயல்பாடுகளை குறைத்து கொண்டார். தற்போது கமலை விட்டு பிரிந்துள்ளதால் மீண்டும் பாஜகவில் இணைய விருப்பம் தெரிவித்துள்ள கௌதமியை தமிழக பாஜக தலைவராக நியமிக்க வாய்ப்புள்ளதாக பேசப்படுகிறது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு லண்டனில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் வெண்கல பதக்கம் வென்ற சாய்னா நெய்வால் ரியோ ஒலிம்பிக் போட்டியின் போது முழங்காலில் ஏற்பட்ட காயத்தால் பாதியிலேயே விலகினார். இதன் பின்னர் சாய்னா நெய்வால் அறுவை சிகிச்சை செய்து கொண்டு சீன சூப்பர் சீரிஸ் தொடரில் கலந்து கொள்ள மீண்டும் பயிற்சியை தொடங்கினார். ஆனால் அவரால் பழையபடி விளையாட முடியாமல் தொடர்ந்து வலியால் அவதிப்பட்டு வருகிறார். எனது விளையாட்டு வாழ்க்கை முடிந்து விட்டதாகவே நினைக்கிறேன் என இந்திய Badmitton வீராங்கனை சாய்னா நெய்வால் இது குறித்து உருக்கமாக தெரிவித்துள்ளார். இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண தமிழ் டாட் webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.